பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியலுங்க. அதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம் ஒரு பெரிய பெரிய வெங்காயம் ஒன்று, ஒரு பத்து பல் பூண்டு நசுக்கியிருக்கோம், ஒரு சின்ன ஒரு பெரிய தக்காளி, மல்லி கொத்தமல்லி, நாலு கரண்டி எண்ணெய்ங்க, பெருஞ்சீரகங்க, ரெண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு, சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, பூண்டுங்க, வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சதும் பூண்டை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, தக்காளி, கருவேப்பிலை, மல்லிங்க, கருவேப்பிலை, மல்லி இலை இதிலே போட்டு வதங்கின பிறகு அந்த ஃப்ளேவர் இறங்கும். அதனால தான் லாஸ்ட்டாகவும் போடலாம். இதில் போட்டுரு முன்னாடியே போட்டிருக்கிறேன், இதே மாதிரியும் போட்டுக்கலாம். வதங்கின பிறகு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதில் இவங்க ரெண்டையும் அதில் சேர்த்து இதில் சேர்த்து கலக்கிட வேண்டாம். ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிட வேண்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வெந்தது தான் பருப்பு, பருப்பு வந்தது, உருளைக்கிழங்கு வருந்து வெந்தது தான். இது வேகாமலே பச்சையாக செய்யணுன்னா இந்த ஏன்னா இது பட்டாணி வந்து வேகணும். உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா வேகாமலே தனியாக போட்டு பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கியிருக்கு பாருங்கள். ம அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க, வெறும் மிளகாத்தூள் தான். மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள், போதும். இதை சேர்த்துக்கலாம்.
வெறும் மிளகாத்தூள் உங்கள் வீட்டு மிளகா குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருப்போம், அதையும் சேர்த்துக்கலாம். இது நான் வெறும் மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேங்க. கல்யாணத்துலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க, தனி மிளகாத்தூள் போட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ரெட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதே டேஸ்ட்டில் தான் பண்ணியிருப்பாங்க. இதே டேஸ்ட்லாம் அவங்க பண்ணுற மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் நமக்கு பாருங்கள் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சுங்க. புதினா இல்லை நாலு போட்டிருக்கு பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த அந்த புதினாவோட வாசனை நல்லாயிருக்கும். முன்னாடியே மல்லி முன்னாடியே மல்லி சேர்த்துருக்கேன், கடைசியாக கொஞ்சம் புதினா போட்டிருக்கேன். நல்லாயிருக்குங்க. நீங்கள் எப்படின்னு செஞ்சு பாருங்களேன் வீட்டில். பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல், கிள்ளி போட்ட ம மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.